தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். தேவமாதாவின் வணக்க மாதம் May 16. தேவமாதா சுத்திகரத்தின் பேரில் கீழ்ப்படிதல். பிள்ளையை பெற்ற சில பெண்களும் சுத்திகரம் பண்ண வேண்டுமென்ற வேத கற்பனையை தேவமாதா அனுசரிக்கிற வேளையில் கீழ்ப்படிதல் என்ற புண்ணியத்தின் சுகிர்த மாதிரிகளை அனைவருக்கும் காட்டினார்கள். சர்வேஸ்வரனுடைய திருமாதாவும் சகல கன்னியர்களிலும் பரிசுத்த கன்னிகையுமாகி மற்ற பெண்களைப் போல் தமது குமாரனை பெறாமல் பரிசுத்த ஆவியின் கிருபையால் அற்புதமாக பெற்றது சத்தியமானதால் அவர்கள் சுத்திகரம் செய்ய கடமையும் தேவையும் இல்லாதிருந்தது. ஆகிலும் வேதத்தில் கற்பித்திருந்த சடங்குகள் எல்லாவற்றையும் ஒன்றும் தவறாமல் நிறைவேற்றி சர்வேஸ்வரன் கட்டளையிட்டபடியே தமது கடமைக்கு மேல் அதிகமாய் செய்தார்கள். நீங்களோவெனில் உங்கள் கடமையை செய்யாமல் சர்வேஸ்வரன் கற்பித்ததை புறக்கணித்து கீழ்ப்படிய வேண்டிய சமயத்தில் கட்டாயத்தோடும் கீழ்ப்படுகிறதினால் ஞான பிரயோசனம் அடையாதிருக்கிறீர்கள். ஆனால் தேவமாதா கீழ்ப்படிந்த விதத்தை மனதில் எண்ணி அன்னையை பின்பற்றி பிரியமான புண்ணியத்தை அனுசரிக்க கடவீர்கள். தாழ்ச்சி. தேவமாதா காட்டின தாழ்ச்சியாவது, கன்னி மரியாள் தாம் பரிசுத்த கன்னிகையும் தேவமாதாவும் என்று காண்பியாமல் சகல வணக்கத்துக்கும் பாத்திரமாக இருந்தாலும் மற்ற பெண்களைப் போல் சுத்திகரம் செய்ய தம்மை தாழ்த்தி கொண்டார்கள். மேலும் தமது வறுமையை காண்பிக்க சம்மதித்து தாம் அரச வம்சத்தில் பிறந்தவர்களுமாய் பரலோக பூலோக ராக்கினியுமாயிருந்தாலும் எளிய மக்கள் வழக்கமாய் கோவிலுக்கு கொடுக்கிற காணிக்கையை தாமும் கொடுத்து உலக மகிமையை தேடாமல் தமக்கு கீர்த்தி வருவிக்கக்கூடிய அனைத்தையும் விலக்கினார்கள். மனிதரோவெனில் பாவிகளாயிருந்தாலும் உலக கீர்த்தியை பெற ஆவலுடன் நாடி தாங்கள் குற்றமில்லாதவர்களும் புண்ணியவான்களும் என்று பிறரால் எண்ணப்படுகிறதற்கு பிரயாசைப்பட்டு தாழ்ச்சியுள்ள கிரியை எல்லாவற்றையும் அருவருத்து மகிமை பெருமைகளை அடைந்து தங்களை பெரியவர்களாக எண்ணி மற்றவர்களை மேற்கொள்ள ஆசைப்படுகிறார்கள். அத்தகைய அதிகாரமுள்ள மனிதர் தாழ்ச்சியுள்ள தேவமாதாவுக்கு உகந்த பிள்ளைகளாய் இருப்பதெங்ஙனம்? பிறர் சிநேகம் ஆகிய இம்மூன்று புண்ணியங்களும் தேவமாதாவிடத்தில் விளங்கின. தேவமாதா காண்பித்த பிறர் சிநேகமாவது, பரிசுத்த கன்னிமரியாள் சுத்திகரம் செய்த பின்னர் தமது திருமைந்தனான இயேசுநாதரை காணிக்கையாக ஒப்பு கொடுத்தார்கள். அப்படி காணிக்கையாக ஒப்பு கொடுத்ததினால் மனிதர் பேரில் தமக்கு உண்டான அளவு கடந்த அன்பை காண்பித்தார்கள். இயேசுநாதர் சிலுவையில் மரணித்து தமது இரத்தமெல்லாம் சிந்தினதால் தான் மனிதர்கள் மீட்கப்படுவார்கள் என்ற தேவ ஆலோசனையை கன்னிமரியாள் அறிந்து அந்த ஏற்பாட்டுக்கு முழுவதும் சம்மதித்து மனிதர் மேல் இரக்கப்பட்டு அவர்களை மீட்க வேண்டுமென்ற மிகுந்த ஆசையோடு தேவ சிநேகத்துக்கும் தேவ நீதிக்கும் தமது மைந்தனை பலியாக ஈந்தார்கள். அத்தகைய பலியை கொடுக்கும் வேளையில் தேவமாதா மனிதர் மட்டில் காண்பித்த சிநேகம் எவ்வளவென்று ஒருவராலும் சொல்ல முடியாது. இத்தகைய நேசத்தை நமக்கு காட்டின தாயை நேசியாமல் இருக்கலாமோ? இத்தகைய நேசம் கொண்ட மாதாவின் மட்டில் சிநேகமில்லாதவன் நன்றி கெட்டவனும் துஷ்டனும் ஆவான். ஜபம். மிகவும் இரக்கமுள்ள கன்னிமரியாயே, உம்மை மகா அன்புக்கு பாத்திரமான மாதா என்னும் பெயரால் கிறிஸ்தவர்கள் கூப்பிடுகிறதை நான் கேட்கும் பொழுதெல்லாம் மகிழ்ச்சியுறுகிறேன். எங்கும் எல்லா மனிதராலும் நேசிக்கப்படத்தக்க மாதாவே, ராஜாதி ராஜாவாகிய சர்வேஸ்வரன் உமக்கு உண்டான சௌந்தரியத்தையும் நற்குணங்களையும் அளவில்லாத விதமாய் நேசிக்கும் பொழுது எண்ணப்படாத உபகாரங்களை எனக்கு செய்த தாயை நான் சிநேகியாதிருப்பேனோ? அப்படியல்ல, மற்றவர்களை விட அதிகமாய் உம்மை நேசிக்க என்னால் கூடாததால் கஸ்திப்பட்டு நான் உமக்கு கொடுக்கிற என் இருதயத்தையும் உமது சித்தத்தின்படியே நடந்து அதில் தாழ்ச்சி, கீழ்ப்படிதல், பிறர் சிநேகம் என்ற இம்மூன்று புண்ணியங்களையும் விளைவிக்க வேண்டுமென்று மன்றாடுகிறேன். இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த ஜபமாவது: நேசத்துக்குரிய தாயாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 16ஆம் நாளில் செய்ய வேண்டிய நற்கிரியையாவது பிற மதத்தவரிடம் வேதத்தை பற்றி பேசுகிறது. புதுமை. ஐரோப்பா தேசத்தில் ஹர்கசோன் என்ற பட்டணத்தில் புனித சாமிநாதர் பிரசங்கித்து கொண்டு வரும்பொழுது ஒரு மனிதனை அவரிடத்தில் கூட்டிக் கொண்டு வந்தார்கள். அந்த மனிதன் தேவ மாதாவை குறித்து 153 மணி ஜபம் ஆகாதென்று சொன்னதன் காரணத்தால் பிசாசானது அவன் மேல் ஆவேசம் கொண்டது. பிசாசானது அவன் மேல் ஆவேசம் கொண்டதை அறிந்து தாம் 43 மணி ஜபத்தை குறித்து பிரசங்கித்ததெல்லாம் மெய்யோ பொய்யோ என்று சர்வேஸ்வரன் பெயரால் சொல்ல கற்பித்தார். அப்போது அந்த பிசாசு அந்த மனிதன் வாயினால் இரத்தத்தோடு சொன்னதாவது: சூழ நிற்கிற கிறிஸ்தவர்களே, நான் சொல்ல போகிறதை கேளுங்கள். எனக்கு கொடிய விரோதியாக இருக்கும் சாமிநாதர் தேவமாதாவின் பேரிலும் 153 மணி ஜபத்தின் பேரிலும் பிரசங்கித்த யாவும் சரிதான். அதனின்றியும் கன்னி மரியாயை வணங்குகிறவர்களுக்கு எவ்விதமான ஆபத்தும் செய்ய என்னால் முடியாது. அவர்களுக்குள் மோட்சமுடைய அபாத்திரவான்களாக இருந்தாலும் தேவ மாதாவை வேண்டிக் கொண்டு கரையேறுவார்கள். அவள் பேரில் பக்தி வைத்து 113 மணி ஜெபம் வழக்கமாய் செய்கிறவர்கள் எல்லோரும் சாகிற வேளையில் தேவ மாதாவின் உதவியால் உத்தம மனஸ்தாபப்பட்டு மோட்சம் சேருவார்கள் என்று சொல்ல சர்வேஸ்வரன் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார். பிசாசானது அப்படி சொன்னதை கேட்டு கூட நின்றவர்கள் எல்லாரும் பிரமித்து அவர்களும் புனித சாமிநாதரும் அந்த பசாசை அந்த மனிதனிடத்திலிருந்து ஓட்டும்படிக்கு 113 மணி ஜபத்தை தொடங்கினார்கள். அவர்கள் வேண்டிக் கொள்ளுகையில் அந்த மனிதரிடத்தில் அநேகம் பிசாசுகள் இருந்ததினால் ஒவ்வொரு அருள்நிறை ஜபத்திலும் ஒவ்வொரு பிசாசு நெருப்பு தணல் ரூபமாய் ஓடிப்போனது. ஜபம் முடிந்தவுடன் அந்த மனிதன் சௌக்கியமாயிருந்தான். அக்காலத்தில் இருந்த பதிதரில் அநேகம் பேர் அந்த புதுமையை கண்டு மனம் திரும்பினார்கள். கிறிஸ்தவர்களே, பிசாசு உங்களுக்கு எந்த விதத்திலும் தீமை விளைவிக்காதபடிக்கு தேவமாதாவின் அடைக்கலத்தை எப்போதும் தேட கடவீர்கள். ஆமீன்.